ஆனா கரூரோட நகர காங்கிரஸ் தலைவர் கவிதா அவர்கள் அவங்கள வந்து திமுக இணைச்சிட்டாரு. ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தும் ஒரு அமைச்சரா இருந்தும் திமுக வந்து ஒரு கூட்டணி அறத்தை மீறிடுச்சு அப்படின்னு jothimani அவர்கள் senthil balaji மேல ஒரு குற்றம் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணி உடஞ்சிரும் அப்படின்னு போராடலாம் எடப்பாடி பழனிசாமி பேசிட்டே போயிட்டு இருக்காரு. அவங்களும் இந்த சீட் ஷேரிங்ல பிரச்சனை வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் இந்த பக்கம் நாங்கெல்லாம் இன்டாக்டா இருக்கோம், ஒன்னாதான் இருக்கோம் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் செல்வ பெருந்தகை வந்து திமுகவோட இன்னொரு அணியோட தலைவர் மாதிரி செயல்படுறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வந்துச்சு. இப்போ வந்து jothimaniயோட திடீர்னு இந்த கருத்துக்கு என்னென்ன காரணம் அப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கரூர் மாவட்ட திமுக அரசியலையோ இல்லை பொதுவாக கரூர் மாவட்ட அரசியலையோ நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய செய்தி இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா senthil balaji vs jothimani அப்படிங்கிறது லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்தே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அங்கே மீண்டும் jothimani அவர்களுக்கு வந்து சீட் கொடுப்பாங்களா, அந்த தொகுதியே காங்கிரஸுக்கு கொடுக்கப்படுமா அப்படிங்கிற அளவுக்கு அப்போ வந்து மிகப்பெரிய அளவுக்கு அங்கே பிரச்சனை இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி காங்கிரஸே அந்த தொகுதியை வாங்கினாங்க, மறுபடியும் jothimaniயே அங்கே சீட்டு வாங்கிட்டாங்க.
ம்.
இருந்தாலும் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு கோல்டு வார்னு கூட சொல்ல முடியாது. அதுக்கு அதை விட வேற ஏதாவது வார்த்தை இருக்கான்னு பார்த்து தான் நம்ம சொல்லணும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு போட்டி ரெண்டு தரப்புக்குமே இருந்துச்சு, இல்லை ரெண்டு பேருக்குமே இருந்துச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இருந்தாலும் அவங்க பொது மேடைகளில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மேடைகளில் இருந்திருக்காங்க.
ம்.
சில தருணங்களில் வந்து இப்போ senthil balaji உடல்நிலை சரியில்லாமலாம் வெளியே வந்தார்ல, சிறையிலேருந்து வெளியே வந்து அவர் கொஞ்சம் அப்போல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க.
ஆமா.
இந்த மாதிரி இடங்களெல்லாம் பார்த்துருக்காங்க. பட் ஆனால் பிரச்சனைன்றது இருக்கு, அதனுடைய வெளிப்பாடு தான் இதுன்னு நான் பார்க்குறேன்.
ம்.
இந்த தருணத்தை வந்து அவங்க ரெண்டு பேருமே கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க. செந்தில் பாலாஜியும் வந்து இப்போ ஒரு நாளைக்கு எத்தனையோ பேர் அவரை கட்சியில அவரை பார்த்து சந்திச்சு சேர்றவங்க இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு வேற ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி அவங்கள வந்து கட்சியில சேர்க்கறது கூட அது ஒரு சத்தம் இல்லாம சேர்த்துட்டு போயிடுவாங்க, விளம்பரப்படுத்தாம.
ம்.
அவங்கள கட்சியில சேர்த்தது மட்டும் இல்லாம ஒரு போட்டோ போட்டு அதை செய்தியா வெளியிடுற அளவுக்கு அவங்க போறாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அது ஒரு திட்டம் இருக்கும். இல்லைன்னா அவர் வந்து மேலே யார்கிட்ட அனுமதி வாங்கணுமோ வாங்கிட்டு தான் பண்ணியிருந்திருப்பாரு.
ம்.
அவரும் டெலீட் பண்ணிட்டார் பிரச்சனை ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே. இவங்க ரியாக்ட் பண்றதும் என்ன அப்படின்னா, இவங்களுக்கான ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, அந்த மாவட்டத்துல காங்கிரஸுக்கான முகமா இருக்காங்க.
ம்.
ஸோ அதுக்கு தான் அவங்களும் பண்றாங்க. அவங்களும் கூட அந்த கண்டன பதிவுல பாத்தீங்கன்னா எழுதிட்டு கடைசியில குறிப்பு அவர் வந்து அந்த பதிவை நீக்கி இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
ஆ.
ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு, நீக்கிட்டா முடிஞ்சு போச்சே, விட்டுற வேண்டியதானே அப்படின்னு அவங்க எடுத்துக்கல.
ம்.
அதுக்கு அவங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்றாங்க, எதுக்கு டிலே ஆச்சுன்ற காரணத்தையும் சொல்றாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது என்ன அப்படின்னா, இது வெறும் இந்த காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தவங்க போய் திமுகல சேர்ந்தது, அதனால வந்த கோபமோ அதனால வந்த பிரச்சனையோ கிடையாது.
ம்.
கரூர் மாவட்ட அரசியல்ல jothimani வெர்சஸ் செந்தில் பாலாஜிங்கிற அந்த போட்டி தான் இதனுடைய வெளிப்பாடுன்னு நான் பாக்குறேன்.
ஆனா ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் வந்து நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியாத நிலைமையில இருந்துச்சு. இருந்தாலும் சிறைக்குள்ளே இருந்தே jothimani அவர்களை வந்து ஜெயிக்க வச்சவங்க அப்படின்ற ஒரு உணர்ச்சிக்காக அவர் சிறையிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா போய் மரியாதை நிமித்தமாக போய் பார்த்தாங்க jothimani அவர்கள். அப்ப அந்த பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இன்னும் கூட அந்த கோல்டு வார் தொடர்ந்து நீடிச்சுட்டே தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்குன்னு தான் தெரியுது.
ஆ.
இருக்குங்கிறது இப்போ இவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் நான் சொல்றேன்.
ம்.
அதாவது ஒரு தேர்தல் நேரத்துல ஒரு சின்ன விஷயத்தை பத்தி ஒரு பொது வெளியில பேசினா கூட அது வந்து ரொம்ப தீயா பரவும், ஊடகங்கள் வந்து அதை பெரிய நியூஸா மாத்திடுவாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு தெரிஞ்சு jothimani பேசுறாங்கன்னா நிச்சயமா வந்து இதுல ஒரு அரசியல் இருக்கதான் செய்யுது, அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, எடப்பாடி பழனிசாமி போற இடத்துல எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு கூட்டணி உடைஞ்சிரும். ஒரு கூட்டணி உடையக்கூடிய அளவுக்கான டெவலப்மெண்டா இது அப்படின்னு என்னால சொல்ல முடியல.
ம்.
ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி இருக்குன்றது காங்கிரஸ் தலைமைக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும்.
ம்.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லா மாவட்டத்திலையும் இருக்கும்.
ம்.
அங்க ஒருத்தர் டாமினேட்டடா இருக்கும்போது அவங்களுக்கு எதிராக இன்னொருத்தர் இருக்க தான் செய்வாங்க, அதை தவிர்க்கவே முடியாது.
ம்.
இப்போ இது ஒன்றும் இப்போ செங்கோட்டையன் மாதிரி திமுகல இருந்து ஒருத்தர் வெளியில வந்தோ இல்லை காங்கிரஸ்ல இருந்து ஒருத்தர் வெளியில வந்தோ ஏதோ ஒரு விஷயத்த பரபரப்பா பேசல. வழக்கமா கட்சிக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம், அதை வந்து ரெண்டு பேர் வந்து பெரிதுபடுத்தி பேசிட்டாங்க. அதை வந்து தலைமைக்குள்ள வந்து பேசி சரி பண்ணிடுவாங்களே தவிர இதனால அப்படியே கூட்டணியை உடஞ்சிரும், கூட்டணியை தலைகீழா மாறிடும்ன்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம். ஆனா ஒரு கூட்டணியில இருக்கும்போது இன்னொரு பெரிய ஒரு தலைவர் வந்து இப்போ ஒரு நகர செயலாளர், நகர தலைவரா இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம திமுக இணைக்கிறது அப்படிங்கிறது வந்து தேவையில்லாத ஒரு பணி தானே. அது எது செந்தில் பாலாஜி முதல்ல செய்யணும்? அந்த மோதல் தான் காரணம் அப்படின்னு நம்ம நினைக்கலாமா?
தனிப்பட்ட மோதல் தான் காரணமா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
ம்.
அதை பண்ணும்போது இன்னொன்னு, அவருக்கு வந்து திமுக இருக்கிற முக்கியத்துவம் இருக்கு இல்லையா, அவர் ஒண்ணு பண்றாரு இல்ல அவர் ஏதாவது ஒரு விஷயத்த முயற்சி பண்றாரு அப்படின்னா அதுக்கு பெரிய அளவுக்கு டிஎம்கேல சப்போர்ட் இருக்கும்.
ம். ம்.
ஸோ இது இங்க அவர் பண்றதுங்கிறது கூட்டணியை உடைக்கிறதுக்கான விஷயமோ இல்ல கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணும்னோ அவர் பண்ணல.
ம்.
அவருக்கான ஒரு அரசியல், தன்னை அங்க வந்து எப்படி பொசிஷன் பண்ணிக்கணும்னு அவர் விரும்புவார் இல்லையா, அதுக்காக சில விஷயங்களை பண்றாரு. இதெல்லாம் தலைமை பெருசாவும் கண்டுக்காது.
சரி.
அது அந்த மாவட்ட அரசியல்பா, லோக்கல் பாலிடிக்ஸ், அதெல்லாம் சரி பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிடுவாங்களே தவிர, இப்போ நீங்க இங்க மாநில அளவுல பார்க்கும்போது செந்தில் பாலாஜி மு க ஸ்டாலின் இடையே உறவு எப்படி இருக்கு, இல்ல மு க ஸ்டாலின் ராகுல் காந்தி இடையே உறவு எப்படி இருக்கு, அதுதான் இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் முக்கியமே தவிர அங்க செந்தில் பாலாஜி அவர்களோ இல்ல jothimani அவர்களோ அவங்க என்ன பேசுறாங்க என்ன ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயமாவே இருக்காது அப்படின்னு நான் பாக்குறேன்.
ம். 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 ஓகேண்ணா. இருந்தாலும் இன்னொரு கேள்விண்ணா, இப்ப வந்து காங்கிரஸ்ல இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும் இத்தனை சீட்டு வேணும்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. 117 சீட்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாங்க நினைச்சா உங்களோட அணி நிர்வாகிகளே எங்களை பக்கம் இழுத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு சீக்கிரட்டா அந்த மெசேஜ் சொல்ற மாதிரி ட்ரை பண்றாரு செந்தில் பாலாஜி. இல்ல திமுக அப்படி சொல்ல ட்ரை பண்றாங்க.
இல்ல இந்த நேரத்துல அவங்க யதார்த்தமா ஒண்ணு பண்ணாலும் அது எப்படி வேணாலும் புரிந்து கொள்ளப்படும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதுலயும் நீங்க இந்த நேரத்துல வந்து இந்த மாதிரி பேசுவாங்கல்ல சில நிர்வாகிகள், அது வந்து அவங்களுடைய ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக பேசுறதுன்னு தான் நான் பாக்குறேன்.
ஆமா. ம். ம்.
தேர்தல் நேரம் வந்தாலே பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகள்லையும் இதை பண்ணுவாங்க. நாங்க வந்து தனித்து போட்டியிடுவோம், நாங்க தான் ஆட்சி அமைப்போம், இந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா ரியாலிட்டி என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவு சீட்டு தான் கிடைக்கும், இங்கே தான் நம்ம கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு கடைசியில் அங்கே கூட்டணி வச்சிருவாங்க. இது வந்து வெறும் இந்த ஒரு நாள் ரெண்டு நாளைக்கான செய்தியா இருக்குமே தவிர இது வந்து பின்னாடி நடக்க போற வேற ஒரு விஷயத்துக்கான ஒரு தொடக்க புள்ளியா இருக்கும்.
ம்.
இது ஒரு பெரிய விவாதமாக மாறும். இல்லை இது வந்து இந்த விஷயத்துக்கு ஸ்டாலின் ரியாக்ட் பண்ணுவாரு, செல்வ பெருந்தகை ரியாக்ட் பண்ணுவாரு அப்படின்லாம் நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கவே முடியாது. அவங்களுடைய பிளான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராகவே இருக்கும்.
ம்.
இப்போ இந்த நேரத்துல இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் அவங்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது இப்போ எடப்பாடி பழனிசாமி போன்ற எதிர்கட்சியினர் பேசுவதற்கு வாய்ப்பு அமைஞ்சிரும்.
ம்.
இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து இப்போ இந்த சாட்டர்டே விஜய் கரூர்ல பிரச்சாரம் பண்ண போறாரு.
ஓ, ஆமா.
இப்ப அவரும் போயிட்டாங்க பிரச்சனைகளை இப்ப திமுகவினுடைய தவறுகளை சுட்டி காட்டுவாரு, விமர்சனங்களை முன்வைப்பாரு. அதை டிஃபெண்ட் பண்றதுக்கான வேலைகளை தான் இப்ப அவங்க கவனம் செலுத்தணுமே தவிர இந்த மாதிரி உட்கட்சிக்குள்ள அவங்க பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா அது அவங்களுக்கே ஒரு நெகட்டிவான இம்பாக்டையும் கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்கு அந்த மாவட்டத்துக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா. ஏன்னா 4 சட்டமன்ற தொகுதி இருக்கு, 4 இடத்துலையும் ஜெயிக்கணுன்ற ஒரு பெரிய அசைன்மெண்ட்டை வந்து ஸ்டாலின் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு.
ம்.
ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய இமேஜ் இப்போ உருவாயிருக்கு. கொங்கு மண்டலத்தினுடைய தளபதினு சொல்றாங்கன்னு சொல்லும்போது அவருடைய சொந்த மாவட்டமான கரூர்ல அவர் ஜெயிக்கலைன்னு சொன்னா அது பெரிய ஒரு இமேஜை வந்து ஒரு டேமேஜ் பண்ற மாதிரி ஆயிரும்.
ம்.
அதனால அவருடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறது அதுலதான் இருக்கும்னு நினைக்கிறேன் இனிமே.
ஆனா காங்கிரஸ்குள்ளேயே திமுக எதிர்ப்பு அணி அப்படின்னு ஒண்ணு இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. இது திமுக இந்த எதிர்ப்பு அணி அப்படிங்கிறது தேர்தல் சமயத்துல தான் டாமினேட்டா கிரியேட் பண்ண, எப்படி கூட்டணி உடையாது, அந்த அளவுக்குலாம் போறதுக்கு யாருமே விட மாட்டாங்க. ஆனா இந்த திமுக எதிர்ப்பு அணி அப்படின்னு ஒண்ணு வெளியே வந்து பேசும்போது அது ஒரு நெருடல் ஏற்படுத்தாதா திமுக உள்ள இருக்கிறவங்களுக்கு?
இப்போ காங்கிரஸ் தான் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, அதிகமான கோஷ்டி பூசல் இருக்க கட்சின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
அடிக்கடி சத்தியமூர்த்தி பவன்ல செய்தியெல்லாம் வரும், நம்மளே பார்த்துருக்கோம். நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை திமுக எதிர்ப்பு மனநிலையில் சில பேர் இருக்கலாம், திமுக ஆதரவு மனநிலையில கூட சில பேர் இருக்கலாம் காங்கிரஸுக்குள்ள.
ம். ம்.
ஏன்னா வெவ்வேறு காலகட்டத்தில் ஒவ்வொரு தலைவர்களும் கலைஞரோட நெருக்கமா இருந்திருப்பாங்க, ஸ்டாலின் அவர்களோட நெருக்கமா இருந்தவங்க இருப்பாங்க. இப்படி வந்து ரெண்டுமே இருக்கும்.
ம்.
நீங்க காங்கிரஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ப்ரோ டிஎம்கே ஆட்களும் இருப்பாங்க, ஆன்டி டிஎம்கே ஆட்களும் இருப்பாங்க. பட் அல்டிமேட்டா இந்த மாதிரி ஒரு தேசிய கட்சிகளுக்கு வந்து தலைமை என்ன நினைக்குதுன்றதுதான்.
ம்.
இவங்க இங்க என்ன வேணாலும் பேசலாம், இவங்க தீர்மானம் கூட போடலாம்னு வைங்களேன். காங்கிரஸ் கூப்பிட்டு இதை பண்ணுங்கன்னு சொன்னா அதை மீறி என்ன பண்ண முடியும் உங்களால?
ம்.
ராகுல் காந்தி எடுக்கிற முடிவு தான். மல்லிகார்ஜுன கார்கே தலைவராக இருந்தாலும் இப்போ ராகுல் காந்தி தான் ஒரு டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டியா இருக்காரு. அது மல்லிகார்ஜுன கார்கேவினுடைய கையெழுத்தில் இல்ல அவருடைய வார்த்தைகளில் வெளியே வரலாமே தவிர முடிவுங்கிறது ராகுல் எடுக்கிறது தான்.
ம்.
ஸோ ராகுல் என்ன நினைக்கிறாரு, அவருக்கும் திமுகவுக்குமான கால்குலேஷன்ஸ் என்னங்கிறத பொறுத்து தான் இதெல்லாம் அமையுமே தவிர மற்றபடி பார்க்கும்போது கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனையா இது மாற வாய்ப்பு இல்லை.
ம்.
இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்திப்பாங்க எல்லாருமே, வந்து இதை பயன்படுத்தி ஒரு அரசியல் பண்ணுவாங்க. இதனால அவங்களுக்கு ஒரு லைம் லைட் கிடைக்கும். எண்ட் ஆஃப் the டே ஒரு 2-3 நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இல்லைங்க அதெல்லாம் சரி பண்ணிட்டோம், உட்கட்சி விவகாரம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு அப்படியே கடந்து போயிடுவாங்க.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வந்து இதுதான் டைம், ஏன்னா 2026ல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு அவங்களுக்கு. விஜய் அவர்கள் இருக்காரு, இல்ல இன்னொரு கூட்டணி ஏதாவது உருவாகிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு, அந்த பக்கம் ஏதாவது போக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. அது நடக்க வாய்ப்பு இல்லை தானே?
விஜயோடு அது சில பேருக்கு அந்த எண்ணம் இருக்கு.
ம்.
அதாவது ஏதோ ஒரு இன்டர்னல் மீட்டிங்ல காங்கிரஸ்ல ஒரு எம்எல்ஏவோ இல்லை ஒரு தலைவரோ பேசினதா கூட நான் செய்தி எங்கேயோ படித்தேன், ஞாபகம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி வைக்கணும், தாவேக்கோட கூட்டணி வச்சாதான் காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டுல எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு யாரோ பேசினதா பார்த்த செய்தி தான்.
ம்.
அது வந்து என்னன்னா அதான் சொல்றேனே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். இப்ப காங்கிரஸ் மற்ற இடங்கள்ல இப்ப நீங்க இதே விஷயத்த திமுகக்குள்ள போய் இப்படி பேச முடியாது.
ம். ம்.
இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் வெளியில வந்து எங்களுக்கு வந்து காங்கிரஸோட கூட்டணி வைக்க விருப்பம் இல்லை, நாங்க பிஜேபியோட வைக்கணும்னு ஆசைப்படுறோம், இல்லைன்னா எங்களுக்கு இந்த கட்சி கூட்டணியில் இருக்கிறது விருப்பம் இல்லை, இவர் வெளியில போனோம்லாம் பேசினாங்கன்னா இமீடியட்டான ஆக்ஷன் இருக்கும்.
ம்.
அது ஏடிஎம்கேலையும் இருக்கும்.
ம்.
ஏன்னா இது வந்து ஒரு மாநில கட்சி, இங்க வந்து ஒரு லீடர்ஷிப் ட்ரிவன் பாலிடிக்ஸ் பண்றாங்க. அந்த தலைவரை தாண்டி வேற யாரும் பேசவே முடியாது, பேசவும் மாட்டாங்க.
ம்.
பட் காங்கிரஸ் மாதிரியான ஒரு பார்ட்டியில, பிஜேபியில கூட அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். காங்கிரஸ்ல அதை பண்ணவே முடியாது. கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதுதாங்க காங்கிரஸ்ல இருக்க ஜனநாயகம், எல்லாரும் அவங்களுடைய கருத்தை சொல்லலாம், இது வந்து ஒருத்தர் தான் முடிவு பண்ணணும், ஒருத்தர் சொல்றதுதான் அப்படின்லாம் கிடையாது.
ம்.
விவாதிப்போம், அவருக்கு ஒரு கருத்து இருக்கும், இவருக்கு ஒரு கருத்து இருக்கும், இன்னொருத்தர் சீமான் கூட கூட கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுவாங்க.
ம்.
எல்லாம் அவங்கவுங்க கருத்து உரிமை சொல்ல வேண்டியதுதான். இறுதியான முடிவுங்கிறது டெல்லி எடுக்கும் அப்படின்னு சேஃபா வந்து ஒரு பதிலை வச்சிருப்பாங்க.
ஆ.
நம்ம செல்வ பெருந்தகை அவர்களே இப்போ ஒரு பிரஸ் மீட் வச்சாரு, இதை போய் நம்ம கேட்கிறோம் அப்படின்னா அவருடைய பதில் இதுவாக தான் இருக்கும். இல்ல வேற ஏதாவது ஒரு காங்கிரஸ் தலைவரை கேட்டாலும் இப்படிதான் பதில் சொல்லுவாங்க.
ம். அதனால சரி, இப்போ செல்வ பெருந்தகை மாத்துவாங்க அப்படின்னு கூட சோசியல் மீடியால கொஞ்சம் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு? நான் எலெக்ஷன் டைம் வேற, அந்த மாதிரி ரிஸ்கான முடிவு ஏதாவது எடுப்பாங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க பதில. இது எலெக்ஷன் டைம்ன்றதுனால எந்த ஒரு அரசியல் கட்சியும் அப்படியான ஒரு முடிவை வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க.
ஆ. ம்.
ஏன்னா அது வந்து எப்படி போய் சேரும்னு தெரியாது இல்லை. அவங்க ஒரு காரணத்துக்காக ஒரு முடிவு எடுத்தாலும் கூட அது தவறா வந்து மக்கள்கிட்ட போய் சேர வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அதனால அந்த ஒரு முடிவை எடுக்க மாட்டாங்க. இன்னொன்று, இந்த மாதிரியான பெரிய கட்சிகள்ல ஒரு மாநில தலைவர் பொறுப்பு அப்படிங்கிறதுக்கு பல பேர் வந்து லாபி பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
செல்வ பெருந்தகை நீக்கம்னு ஒரு செய்தி வெளியே வருது அப்படின்னா, இல்லை அதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னா, இப்போ வேற யாரோ அந்த இடத்துக்கு வராங்க, வர்றதுக்கு விருப்பப்படுறாங்க, அவங்க மூலமா தான் இந்த செய்திகள் கசியவிடப்படுதுன்றதுதான் ஒரு ரிப்போர்ட்டரா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து பார்த்தா அப்படிதான் இருக்கும்.
ம். ம்.
இப்படி ஒரு நியூஸ் வருது அப்படின்னாலே யார் அதை சொல்றா, எப்போ சொல்றாங்க, எதனால சொல்றாங்க அப்படிங்கிற கேள்விகளை நம்ம வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான விடை கிடைச்சிரும்.
ம்.
செல்வ பெருந்தகை மேல அதிருப்தி இருக்கலாம், இல்ல அவர் இன்னும் பெட்டரா செயல்படலாம் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கலாம். அதெல்லாம் இருக்க தான் செய்யும். எந்த ஒரு கட்சியிலையுமே ஒரு 100% ஒருத்தரை வந்து தலைவராக ஏத்துக்கவே மாட்டாங்க. அது செல்வ பெருந்தகைக்கும் பொருந்தும். அதனால ஒருவேளை அவர் மீது ஒரு உச்சக்கட்ட அதிருப்தியை நிலவனாலும் கூட ஒரு எலெக்ஷன் ஃபேசிங் இயர்ல வந்து அப்படி ஒரு முடிவை காங்கிரஸ் இல்லை எந்த கட்சியுமே எடுக்காதுன்னு தான் நான் பாக்குறேன். அவர் இருக்கட்டும். இப்போ இங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு கூட மேலிட பொறுப்பாளர் தான் வராரு. காங்கிரஸ் பிஜேபி போன்ற கட்சிகள்ல மேலிட பொறுப்பாளர்கள் வருவாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து நம்ம லாங்குவேஜ் தெரியாது, நம்மளுடைய பாலிடிக்ஸ் என்னங்கிறது டீப்பா தெரியாது. இருந்தாலும் அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்க தான் அங்க நேஷனல் ஹை கமாண்டோட ஒரு கனெக்ஷன்ல இருப்பாங்க. அவங்க சொல்லியிருப்பாங்க, இவ்வளோ சீட்ஸ் பேசுங்க, இந்தந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் வைங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி அனுப்புறாங்க பார்த்தீங்களா. அந்த விஷயங்களை தான் இவங்க கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது முன் வைப்பாங்களே தவிர, இங்க இருக்கிற மாநில அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய விருப்பங்களை எல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அதிகபட்சம் அவங்க என்ன பண்ணலாம்னா, பட்டியல் தயார் பண்ணி தர சொல்லுவாங்க. இந்த எலெக்ஷன் டைம்ல காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற தொகுதிகள் என்ன கொடுங்க, நம்ம எந்தெந்த தொகுதிகள்லாம் கேட்கலாம் கொடுங்க, யார் யாரெல்லாம் இங்க வந்து சீட்ஸ் கேட்கறாங்க. இப்போ பேரளவுக்கு இங்க இதெல்லாம் வாங்குவாங்க, விருப்ப மனுலாம் வாங்குவாங்க. இருந்தாலும் அது ஒரு பட்டியல் தனியா தயார் பண்ணுவாங்க யாருக்கு கொடுக்கணுங்கிறதுல.
ம்.
அதுல வந்து இன்புட்ஸ் இருக்கும். இப்போ மாநில தலைவராக இருக்கவங்களுக்கோ இல்லை இங்க இப்போ ப.
ம்.
சிதம்பரம் போன்ற மூத்த தலைவர்களுக்கோ வந்து ஒரு ரோல் இருக்கும். அவங்க சஜஸ்ட் பண்ணா இவருக்கு கொடுங்க, இவர் நல்லா பண்றாரு, இல்லை இந்த தொகுதிக்கு இவர் பெட்டரா இருப்பாரு, இவர் திமுகவோட நல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒர்க் பண்றாரு, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி சிலருக்கு இடங்களை வாங்கி தருவாங்க.
ம். ம்.
ஆனால் முழுக்க முழுக்க இங்க இவங்க நினைக்கிறது தான் நடக்கும்ன்றது காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சிகளில் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகேண்ணா, இறுதியா ஒரே ஒரு கேள்விண்ணா. இப்ப திமுகல அவ்வளவு கட்சிகள் இருக்காங்க. ஏற்கனவே தொகுதிகள் கொஞ்சம் முன்ன பின்ன கொடுத்தா கடைசி நேரத்துல வந்து கூட்டணி மாறுறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். நீங்க சொல்லிட்டீங்க திமுகல இருந்து இந்த வாட்டி போக மாட்டாங்க. இருந்தாலும் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கும்போது காங்கிரஸ் வந்து அவங்க ஸ்ட்ரைக் ரேட் கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல கொஞ்சம் குறைந்த அளவு சீட்டு கொடுத்தோம் அப்படின்னா கூட்டணி விட்டு போவாங்களான்னு தெரியல. ஆனா அந்த முரண்பாடு வந்து ஏதாவது பார்கெனிங் பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்காக அடிச்சு பேசி அந்த மாதிரி ஏதாவது மோதல்கள் வர வாய்ப்பு இருக்கா?
இப்போ ஒரு கூட்டணி உடையணும்னு வைங்களேன், இப்போ ரெண்டு கட்சி கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய கட்சி, அந்த சம்பந்தப்பட்ட கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ள நடக்கிற டீலிங்ஸ்ல தான் ஏதாவது பிரச்சனை வரணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த திமுக காங்கிரஸ் வரும்போது திமுக சைட்ல நம்ம பார்ப்போம். இப்போ திமுகவுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல காங்கிரஸ் வேணும்னு நினைக்குமா வேணாம்னு நினைக்குமா?
வேணும்னு தான் நினைப்பேன்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு செக்யூலர் அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் முதன்மையான காரணம், இரண்டாவது விசிகா. இந்த இரண்டு கட்சிகள் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதனால காங்கிரஸ் தன்னை விட்டு போனா போகட்டும் அப்படிங்கிற நிலைக்கு திமுக வர வாய்ப்பே இல்லை. சரி, போன தடவையை விட அதிகமா காங்கிரஸ் கேட்டா என்ன பண்ணுவாங்க? பேசி சமரசம் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு இவங்க வந்து இப்போ 35 இடங்கள் கேட்குறாங்க இல்லை 60 இடங்கள் கேட்குறாங்கன்னு செய்திகள் வந்தாலும் கூட அவங்க வந்து டிஸ்கஷன்ல டேபிள்ல உட்காந்து பேசும்போது ஒரு ரியலிஸ்டிக் நம்பருக்கு வந்துருவாங்க. ஒரு 2-3 இடங்கள் அதிகமாக அவங்க கேட்கலாம், இவங்க 2-3 இடங்கள் கம்மியாக சொல்லலாம். அதை ஏதோ ஒரு வகையில பேசி இல்லைங்க நீங்க இப்போ கொடுங்க, ஒரு ராஜ்யசபா ஏதாவது வரும்போது இப்போ லாஸ்ட் டைம் சிதம்பரம் அவருக்கு சப்போர்ட் பண்ணோம், அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆமா.
இல்லைன்னு சொன்னா இங்கே ஒரு இதே வரல, அந்த பேச்சுவார்த்தை குழுவோட சுமூகமான உடன்பாடு எட்டப்படலைன்னா ஸ்ட்ரைட்டாக டெல்லிக்கு பேசுவாங்க, இல்லைங்க பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இப்போ அவங்களுக்கும் என்ன அப்படின்னா 29 வரும்போது ஒரு நேஷனல் லெவலில் ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணும்போது சவுத் இந்தியாவில் டிஎம்கே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்னர்.
ம்.
அதனால அவ்வளோ சீக்கிரம் திமுக வந்து தூக்கி போட்டுலாம் போயிட மாட்டாங்க. அவங்களுக்கு வயபிள் ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கலாம், பட் இருந்தாலும் டிஎம்கேன்றது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு, ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கு, அதனால அவ்வளோ சீக்கிரம் அந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனையே வர வாய்ப்பு இல்லை. அதாவது காங்கிரஸ் வேணான்னு சொல்லி இப்போ சில கட்சிகள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு உரசல் இருப்பது மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு. அவங்க சில கருத்துக்கள் பேசியிருக்காங்க, இவங்க சைட்லையும் சில விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ம். ம்.
அந்த இடத்துல கூட திமுக வந்து மாத்தி யோசிக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
மதிமுகவுக்கு பதிலாக வேற யாரை கொண்டு வரலாம், ஒருவேளை மதிமுக வெளியேறினால் கூட ஏதாவது பாதிப்பு இருக்காது அப்படின்னு யோசிக்கலாம்.
ம்.
அதை கூட ஸ்டாலின் விரும்ப மாட்டார். ஸ்டாலினுடைய ஆட்டிடியூடு, அவருடைய தாட் ப்ராசஸ் வச்சு பார்க்கும்போது எல்லாரும் வேணும்.
அரவணைச்சு எல்லாரையும் அப்படியே ஒண்ணா கொண்டு போகணும்.
ஏன்னா மதிமுகன்ற கட்சி சின்னதா இருக்கலாம், அவங்க வாக்கு வங்கி குறைவா இருக்கலாம். வைகோன்ற ஒரு டால் லீடர் இருக்கார். அவர் ஸ்டாலினிடமிருந்து விலகுவதை விட அவர் நாளைக்கு எடப்பாடி பக்கத்துல போயோ நயினார் நாகேந்திரன் பக்கத்துல போய் நின்னாங்க அப்படின்னா பர்செப்ஷன் பேட்டில் வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும்.
ம்.
அதனால அவர் வந்து கண்டிப்பா அப்படி நடக்க விடவே மாட்டாரு. ஒருவேளை நடந்தாலும் ஏதாவது இந்த மாதிரியான கட்சிகள் வேணா அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு யோசிக்கலாமே தவிர காங்கிரஸ் இல்லாமல் இந்த சட்டமன்ற தேர்தலை திமுக சந்திக்க விரும்பாது.
ம்.
காங்கிரசுக்கும் அதே தான். ரெண்டு பேர்ல, அதாவது காங்கிரஸ் இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தான் காங்கிரஸ் வேணும்.
ம்.
அப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க.
அதனால பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு குறைவுன்னு நம்ம ஒரு அனாலிட்டிக்கலா நம்ம பாக்குறோம்.
ம்.
இது ஒன்றும் நம்ம எங்கேயும் கேள்விப்பட்டோம் யாரோ சொல்லியோ சொல்லல.
ம்.
ஒரு அனாலிட்டிக்கலா நம்மளுடைய இந்த ஒரு 10 வருஷமா அரசியலை பார்க்கும்போது இது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு அனுபவத்துல சொல்றதுதான்.
ஓகே. அந்த சின்ன சின்ன மோதல்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய பிரச்சனை கண்டிப்பா வராது. 2 பேரும் சேஃபா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா வர வாய்ப்பே இல்லை. ஆமா.
senthil balaji jothimani இடையிலான பிரச்சனை கூட்டணி விவகாரத்துல ரொம்ப பெருசா பேசப்பட்டு இருக்கு. ஆனா இருந்தா கூட இது கூட்டணியில எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருக்கோம். இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.